வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello, இந்த வெள்ளச்சாமி, இந்த ஜக்கம்பட்டிக்கார வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு எங்க? மோடியா பார்க்கலாம். இந்த குடிகார பைய வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு எங்க? மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரை சேவல் கட்டான்.
மதுரை கடற்கரமா நான் சண்டாள வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரே சேவல் கட்டா.
அட நான் தெக்கித்தி கள்ளனடா, தெக்கித்தி கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
ஆட நான் தெக்கித்து கள்ளநாடா, தெக்கித்து கள்ளநாடா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, நான் தென்னாட்டு வீரநாடா.
ஆஹா அட எனக்கு யானை மளவத்த கடை, யானை மளவத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகே இருக்கும் சிட்டம்பட்டி.
அட எனக்கு யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்க சக்கம்பட்டி.
சிட்டியா டேய். ஆஹா, நான் சக்கம்பட்டி எல்லையிலே அம்மன ஜக்கப்பட்டி எல்லையிலே, ஜக்கப்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் புறந்தேன்.
நான் சக்கம்பட்டி எல்லையில, நான் சக்கம்பட்டி எல்லையில, சக்கம்பட்டி எல்லையில நான் சமத்தலக நான் பிறந்தேன்.
ஆஹா, அம்மா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
வாடா நான் உசிலம்பட்டி சீமகில, உசிலம்பட்டி சீமகில இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
டேய். ஆஹா, அடடா மதுரக்காடே கண்ணனுக்கு சந்தனமா, ஏ சந்தனமா, அட சந்தனமா, மானாமதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா.
ஏ சந்தானமா, ஏ சந்தானமா, சந்தானமா, ஏய் மதுரை கடை அவனுக்கு சந்தானமா, ஏ சந்தானம்மா ஏ சந்தானம்மா ஏ மானா மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டாய்.
ஏ சந்தனமா, சந்தனமா சந்தனமா ஆந்தைக்கு தீதான் வெள்ளச்சாமிகள் என்னடா ஏ கள்ளடா நான் தென்னாட்டி வெள்ளச்சாமி வீரனடா
ஏ கள்ள நாடாய் ஏ கள்ள நாடாய் ஏ தெற்கு தீத்தா சண்டால கள்ள நாடாய் ஏ கள்ள நாடாய் ஏ தென்னாட்டு சண்டால வீர நாடாய்.
கள்ளனடா கள்ளனடா. யானமலை சண்டால ஒத்தக்கடு அட ஒத்தக்கடு அருகருக்கும் சண்டால சிட்டம்பட்டி
ஏ ஒத்த கடை ஏ ஒத்த கடை ஏ யானமலே சண்டால ஒத்த கடை ஏ ஒத்த கடை ஏ அருகருக்கு சண்டால சக்கம்பட்டி
ஒத்தக்கடு அட ஒத்தக்கடு சக்கம்பட்டி வெள்ளச்சாமி வெள்ளையில எல்லையிலே அசமத்தலகை வெள்ளச்சாமி பிறந்தவனமா
எல்லா கிளாய் எல்லா கிளாய் ஏய் சக்கம்பட்டி சண்டால எல்லா கிளாய் ஏ எல்லா கிளாய் ஏ சமத்தலகே வெள்ளச்சாமி நாம
இல்லையிலே எல்லையிலே உசிலம்பட்டி சண்டால சீமையிலே சீமையிலே அட வையாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா
சீமாகிலாய் ஏ சீமாகிலாய் ஏ உசிலம்பட்டி சண்டால சீமாகிலாய் ஏ சீமாகிலாய் பொய்யாரமா வெள்ளச்சாமி நாம.
சீமையிலே சீமையிலே யானம்மாள ஒத்த கடை எனக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி
ஏ யானமால ஒத்த கடை எனக்கு அருகே சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தலகை பிறந்தவனா.
ஏய் ஒத்த கடை எல்லையில
யானமட ஒத்தக்கடை ஜக்கம்பட்டி எல்லையிலே இந்த வெள்ளச்சாமி சமத்தனாக பிறந்திருந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோடு வாழ்ந்தவன், எப்படி எல்லாரும் புகழ் பெற்று வளர்ந்தவன்.
பிறந்திருந்தாலும் எப்படி ஒரு பெரும்புகள் எப்படி வாழ்ந்தவன்
விடுமா, ஒன்னும் பண்ணாத, பயப்படாதே, விடுங்க, விடுமா விடுமா விடுமா. தயவு செய்து யாருமே அருள் வந்தாலும் பிடிச்சு வைக்காதீங்க. பிடிச்சு வச்சீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு தான் என்ன நினைச்சுக்கிறணும். எல்லாருமே வரமாட்டாங்க. யார் யார் மேல வரணும்னு தொட்டிருக்கிறார்களோ அவங்க மேலதான் வருவாங்க. தயவு செஞ்சு வைக்கப்படாம இத்தனை பெண்கள் உட்காந்துருக்கலே, ஒரு குலவ சத்தம் போடலாம் இல்ல, ஒரு கும்மி சத்தம் போடலாம் இல்ல, ஆண்கள்லாம் நிக்கிறீங்களே, கொஞ்சம் விசிலடிங்கப்பா.
போடு. ஹலோ.
உங்க ஆரவாரம் இருந்தா தான் இந்த கூட்டத்துல அருள் வரும். இன்னும் எத்தனை பேர் மறைஞ்சுக்கிட்டு இருக்குது ஆளு.
ஆமா சரி.
அந்த ஆள்லாம் இந்த கூட்டத்துல நிறுத்தணும்னா நாங்க மட்டும் படிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா போதுமா?
ஆமா சரி.
போதாது.
உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். பார்க்கலாம். இது மட்டும் இந்த ஆளா?
ஏய் ஏய்
டேய், இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தேன், எப்படி பிறந்தவர் பேரோடு வாழ்ந்த மட்டும் தெரியுமா?
எப்படி எப்படி
அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஏய் ஆஹா, அம்மா நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டாளப்பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
அட நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் செல்லமாக ஓடி வரேன்.
ஆஹா, ஏய் ஐயா நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி ஈன்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
வாடா. அடனா சேதுபதி பேரெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் கள்ளர் மக ஓடிவாரு.
ஆஹா எனக்கு காடக்குடு கக்கத்திலே அட எனக்கு காடக்குடு கக்கத்திலே, காடக்குடு கக்கத்திலே
வாடா.
எனக்கு கையம்புறாம் பக்கத்திலே.
அட எனக்கு கடை கக்கத்தில,
ஏய்
அட எனக்கு காடக்குடு கக்கத்தில, காடக்குடு கக்கத்தில
ஆஹா
எனக்கு கையம்புதான் பக்கத்தில.
அம்மா நான் கபதாரி கூடெடுத்து, கபதாரி கூடெடுத்து இன்னைக்கு கட்டழகே தனடந்தா
அட நான் கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் கள்ளர்மாக ஓடி வாரேன்.
வாடா. அம்மா நான் ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, நான் ஒரு மகனா.
ஏ ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஏ ஒரு மகனா,
ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா
ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஏ ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு மகனா, நான் ஒரு மகனா. நான் செம்பாகிதான் சண்டாளி பெற்றெடுத்த, நான் பெற்றெடுத்த நான் செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி
பெற்றெடுத்தாய், ஏ பெற்றெடுத்தாய், ஏ செம்பாகிதா சண்டாளி பெற்றெடுத்தாய், ஏ பெற்றெடுத்தாய், ஏ செல்லமாக அண்ணனா ஓடி வாரே.
பெற்றெடுத்த, நான் பெற்றெடுத்த நான் சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்து பெற்றெடுத்த கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்தாய், ஏ பெற்றெடுத்தாய், சேதுபதி சேதுபதி தேவர் பெற்றாய், ஏ தேவர் பெற்றாய், நான் கள்ளருவாக சண்டாளா ஓடி வாரே.
ஏவர் பெற்ற ஏவர் பெற்ற காடக்கூடு காடக்கூடு கக்கத்திலே கக்கத்திலே ஐயம்புதா சண்டாள பக்கத்திலே
ஏ கக்கத்தில, ஏ கக்கத்தில, ஏய் காட கூடு அடடா கக்கத்தில, ஏ கக்கத்தில, ஏ கையம்புதா சண்டாள பக்கத்தில,
கக்கத்திலே அடகக்கத்திலே காடக்கூட கக்கத்திலே எனக்கு கையம்பூதாம் பக்கத்திலே.
ஏய் காட கூடு கக்கத்திலே எனக்கு கையம்போதா பக்கத்தில.
ஆஹா ஆஹா கபதாரி கூடெடுத்து நானும் கள்ளர் மகே ஓடிவாரே. அப்படி காடை கொடுத்துக்கிட்டு கபதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டிலேயே சண்டாளி வெள்ளியமலை நான் பார்க்க போனே.
எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போனியே எவ்வளவு போதையில, எப்பேற்பட்ட குடிகாரன்?
எம்பிட்டு ஒரு குடி போதையில போனவன் நான் எப்பேற்பட்டவர் குடிகாரன். இந்த உடம்புல ஓடுறதுலாம் ரத்தமா?
இல்ல சாராயம்.
ஏன் ரத்தம் தாயா? அந்த அளவுக்கு நான் குடியாரல நான் மோசமான குடிகாரன்.
சரி, அப்படியா?
இப்படிப்பட்ட குடிகாரன் அட கிள்ளிய சண்டால சாராயமா எனக்கு சாராயம்மா சாராயம்மா அடக்கலத்து மீ எனக்கு பொரியறியா.
எப்படிப்பட்ட குடிகாரன்? சாராயமா ஏ சாராயமா அட கிண்ணியிலே எனக்கு சாராயமா அடடா சாராயமா ஏ சாராயமா ஏ சாராயமா ஏ கிழத்திலே அடடா பொரியலடா
சாராயம்மா அட சாராயம்மா சாராயம்மா அட வட்டியில அண்ணனுக்கு சாராயம்மா சண்டால சாராயம்மா சாராயம்மா அட வாழம் மீனி எனக்கு ஒரு வளடா.
சாராயமா ஏ சாராயமா ஏ சாராயமா அட வட்டியிலே எனக்கு சாராயமா ஏ சாராயமா ஏ சாராயமா அட பாலாமேடு அடடா பொரியலடா
ஏ சாராயம்மா அட சாராயம்மா நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையிலே சண்டால போதையிலே நான் போதையில்ல நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
போதாகில ஏ போதாகில ஏ போதாகில ஏய் கந்தா குடி சண்டால போதாகில அடடா போதாகில ஏ போதாகில ஏ சட்டலாக அண்ணனாரா நடந்தே
ஏ போதையிலே நான் போதையில்ல ஏய் வட்டலல்ல வெள்ளச்சாமி ஒரு மகட்டி சண்டால ஒரு மகட்டி நான் ஒரு மகட்டி நான் வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி ஒரு மகட்டி ஏ வட்டலே அடடா அருமாகட்டி ஏ ஒரு மகட்டி வடிவலையோ அடடாதான் நடந்தேன்.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி கிண்ணிகள சாராயம் மகனுக்கு இழுத்து மீனு பொறிகறிய
ஏ கிண்ணியிலே சாராயமாக எனக்கு கெடுத்து மீனு ஒரு அழுங்க
பட்டியில சாராயம் மகனுக்கு வாழ மீன் ஒரு வளடா. இதுவரைக்கும் இந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சேன்.
படிச்சேன்.
இந்த வெள்ளச்சாமிக்கு ஆட்டம் வேற.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.